அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம 50 சென்ட்டுக்கான இடம் பார்க்க போகிறோம். 50 சென்ட்டு சார். ரோடு ஒட்டினாப்புலே கார்னர் பீஸ்லேயே 50 சென்ட்டு. இது தார் ரோடு. இந்த காலம்லாம் வந்து நம்ம 50 சென்ட்லேயே வந்தது சார். சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கு பாருங்கள் சார். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பனை மரம் அப்படியே அதை சுற்றி நம்ம லேண்டு தான் சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கு. வாங்க இப்போ சைட்டை பார்க்கலாம். சுற்றி ரோடு சார். ரோடு ஒட்டினாப்புலே 50 சென்ட்டு சார். பாருங்கள், பக்கத்துலேயே வில்லேஜ், பக்கத்துலேயே வில்லேஜ், வில்லேஜ் ஒட்டினாப்புலேயே சைட்டு சார். பாருங்கள் ரோடு சைட்டு அப்படியே ரோடு ஒட்டினாப்புலேயே சைட்டு சார். சைட்டு பாருங்கள் சார். 50 cent sir. 50 cent minimum தேவைப்படுறவங்க வந்து கால் பண்ணுங்கள். கேட்டோடு இருக்குது சார். நன்றி.